அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் நல்லூர்ன்ற கிராமத்தில் அஞ்சு அடிக்கு தான் மண் அள்ளணும்னு சொல்லி சட்டம் இருக்கிறப்போ அங்கே இருபத்தி ஒரு அடிக்கு செம்மண் அள்ளி கடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து அண்ணன் ஒரு அண்ணன் வந்து தனியாளாக போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த கோ இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் நிற்கிது. அதை மீறி அங்கே ஆளுங்கட்சியில் இருக்கவங்களோ எதிர்கட்சியில் இருக்கவங்களோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கிராமத்துக்கு பெரிய ஆள் அப்படின்ற இருக்கவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இதை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் மற்றதை நான் பார்த்துக்கிறேன், சீமாங்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா ம அவரையும் நான் பார்த்துக்கிறேன், அவர் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் கிராம மக்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த பாலமுருகன் அப்படின்ற அண்ணன் ஒரு அண்ணன் தனி ஆளாக நின்று போராடிக்கிட்டு இருக்காரு. நான் அங்கேருந்து இதுக்கு மேலே ஒரு பிடி மண்ணாக இருக்கட்டும் அள்ள விட மாட்டேன், எப்படி தான் அள்ளுறாங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் ஒரு அண்ணன் ஒரு ஆளாக தனி ஆளாக போராடிக்கிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவு இந்த காணொலியை எல்லா பத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் கனிம வளம் போச்சு அப்படின்னா நமக்கு திரும்ப வராது. அஞ்சு அடி எங்கெங்கே இருக்குது, இருபத்தோரு அடி அள்ளியிருக்கானுங்க அந்த மண்ணை. அந்த மண்ணை அள்ளி என்ன பண்ண போகிறானுங்க? அவனுங்க என்ன வாக்கி அரிசியாக போட போகிறானுங்க? அந்த அண்ணன் ஒரு ஆளுக்கு இருக்கிற பற்றி ஏன் நம்மளுக்கு ஏன் இல்லை? முடிஞ்சாலும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் பேசின ஆடியோவை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சாலும் இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடியும் அவங்க பேசின அந்த அண்ணனுக்கு கொலை மிரட்டல் விட்டு அந்த ஆடியோவும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து முன்னாடி போட்ட வீடியோலையும் போய் பாருங்கள் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு. முடிஞ்ச அளவு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அந்த அண்ணனோட உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இந்த காவல்துறை வந்து அந்த அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ,
பாலுகிருஷ்ணனே,
என்னப்பா?
நான் கிராமத்துக்கார ஏதோ ரூபா வாங்கியிருக்குதா மண் அள்ளுறதுக்கு கேள்விப்பட்டேன்.
ஆமாப்பா, ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்களாப்பா.
நான் யார்கிட்ட?
அண்ணாச்சிட்டுதே.
எந்த அண்ணாச்சிக்கிட்ட?
எந்த அண்ணாச்சி? நம்மளுக்கு எந்த அண்ணாச்சி இருக்காங்க?
யார் பெரிய முப்பரா?
ஆமா,
ம், ஏன் இது இவர் வாங்குறாரு தேவையில்லாம வேலை?
கடைக்காரர் அவர் தானே பொறுப்பை தலைவர் கூப்பிட்டு ஒப்படைக்கிறாரு.
கரகாரன் கரகாரனா மண் அள்ளக்கூடாதுன்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு, அது கேஸ் பெண்டிங்ல நிக்குது. அப்புறம் திருப்பி நீ அள்ளுறோம்டா, அது என்ன விளக்கத்தோட இருக்கு?
கேஸ் கேஸ் அவங்க பாத்துக்கிறோம்ட்டாங்களாம்.
யாரு?
ஆஹ் மண்ணை அள்ளுறவங்க பாலையும் கேஸையும் நாங்க பாத்துக்கிறோம், கிராமம் மட்டும் கிராமம் மட்டும் நீங்க பாத்துக்குங்க நீங்க அப்படின்ட்டாங்களாம்.
சரி, ஓஹோ ஓ ஓ சரி. அப்ப பிளான் போட்டு ஆளை சொல்லி முடிக்கிற மாதிரி அவ ஏற்பாடு பண்றேன் நம்ம அண்ணாச்சி, அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
அப்படிதானே?
என்னப்பா?
நம்ம அண்ணாச்சி வந்து அப்ப ஆளை பாலையும் பாத்துக்குவோம், மண் அள்ளுறதையும் பாத்துக்குவோம் கோர்ட்ல நீதிமன்றத்துல. அப்ப ஆளை வந்து பேசி சொல்லி முடிச்சிடலாம்னு பாக்குறாரு, அப்படிதானே?
ஆமா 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 ஆமா. சொல்லி சொல்லி பிடிக்கணும்னா ஒண்ணும் புரியல எனக்கு
இல்ல பாலும் பாத்துக்கிறோம், மண் அள்ளுறது வேண்டாம் பா பாத்துக்கிறோம், கோட்டையும் பாத்துக்கிறோம்டா, அப்படிதானே பேசுறாப்புல.
தம்பி. கோர்ட்ல வந்து அவங்க வந்து மண்ணல்றவங்க வந்து நாங்க சீமா கட்சிக்காரங்களும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்களா.
சீமான் வச்சுக்கிறீங்களா? சீமான் கிடையாது, இது சீமானுக்கு அதுக்கு வேலையே கிடையாதுங்க, சரியா?
இவங்க சீமா கட்சி சீமா கட்சி தான் சொல்லிக்கிருக்காங்க.
சீமான ஏத்தத்துல வேண்டாம் நான் இருக்கேன்.
ஆஹ் ஆஹ்
கட்சி நீங்க வந்து இழுத்தீங்கன்னு வச்சுக்க வேற மாதிரி ஆயிரும். அப்புறம்
சீமா கட்சிக்காரங்களும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
அப்ப அப்ப யார் சொன்னது? அப்ப யார் சொன்னது? அப்படியே சீமான் கட்சி மேல அவ்வளவு ஏத்தமா இருக்கு தெரியுது.
ஆமா ஆமா அப்படின்னு மண்ண அல்ல வரதான் பேசிருக்காங்க நேத்து.
ஆஹ் அதானே இந்த குரூப்பை எவனே கொடுத்தவன் காசா?
காசு யாரு கொடுத்தா?
என்னப்பா
காசு யாரு கொடுத்தா?
காசு யாரோ வெற்றின்னு ஒருத்தன் சொல்லி விட்டானாம்ப்பா. அவனு வரல, வெற்றி வரல.
சரி, வெற்றினா அவனே எடுத்துக்கிறாளா?
அவனே அவனே வரான் அவனே வரான். ராசா வந்தால முதல்ல, ராசா போது வேற ஆள் இருக்காங்க இவங்க.
ம். கோர்ட்ல நீதிமன்றத்துல கேஸ் இருக்குன்னு நல்லா தெரியுது. அப்புறம் நாங்க திருப்பிக்கிட்டு நீங்க அல்றோம் அப்படின்னீங்கன்னா அப்ப வந்து இதெல்லாம் நல்லதா தெரியுதா உனக்கு?
ஆமா
ஒன்னும் பொறுப்பு, கிராமத்து பொறுப்பு பார்க்க முடிஞ்சா பார்க்கட்டும், பார்க்க முடியும் வெளி வெளியே ஓடி போட்டோம்.
எப்பா நம்ம சொல்லு உக்காரு. ஆ
கிராமத்து பொறுப்பு பார்க்க முடிஞ்சா பார்க்கட்டும், பார்க்க முடியாட்டி விலையை ஓட்டுட்டு அதுக்காண்டி கம்மாயவே அள்ளிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அதுல தெரியுது?
அது அந்த நோங்கிட்டாங்கப்பா, நோங்கிட்டாங்க, ஆர்டர் வாங்கிட்டாங்களாம்.
ஆர்டர் எப்படி கொடுப்பாங்க? ஆர்டரு கோர்ட்ல கேஸ் இருக்குன்னா ஆர்டர் எப்படி கொடுப்பாங்க?
வாங்கிடும் நேத்து வர்றாங்க. நேத்து ஆரம்பம் வந்தாலும் சாயங்காலம் பூரா அவரு வெள்ளப்பாண்டி முதல் வெள்ளப்பாண்டி கூட பேசினார்ல,
ஆமா.
வெள்ளப்பாண்டி கிள்ளப்பாண்டி எல்லாருமே வந்துட்டாங்க.
ம் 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 ம்
அந்த மூப்பூர் ஐயாக்கன்னு அதுல வந்து ராமரும் மனோகரனும் வரல.
வரல. சரி சரி, ரூபா வாங்கினது பெரிய மூப்பரு.
ஆஹ் அவர் போய் ஆமா ஆமா அவர் தான் வாங்கியிருக்காரு.
அங்கிட்டு கிழக்க ஒத்துக்கிட்டாங்களா?
கிழக்கு எப்பா யாரு ராம அப்படிதான் சொன்ன, பாயிட்ட கேட்கணும், பாயோட கேட்கணும், கிழக்க இருக்காங்க நாளைக்கு கடைக்காரரை கேட்கணும்னு சொன்னேன்.
என்ன நான் ஒண்ணு சொல்றேன், ஊரே பத்திக்கிட்டு.
நான் சொல்றேன் வாங்கி பேச கொஞ்சம் வாங்கிக்கடா.
ம் ம் ம்
தலைவர் சொல்லிட்டாரா, அடுத்தவங்களாம் ஏன் வளர்த்து விடுறீங்க, நம்ம சொல்றது நம்ம வைக்கிறது, அடுத்தவங்க எல்லாம் போய் வளர்த்து விட முடியாதுன்ட்டாரா ஒரே வார்த்தையில.
ம் ம்
ஆமா, அதனால சொல்லி தலைவர்கிட்ட அம்மா அப்பா அண்ணன் என்னாச்சுன்னா காசை கொடுத்தாங்களா ஒரு லட்சம் ரூபாய.
ம் ம் ம்
நாளைக்கு சனிக்கிழமை சாமி மூடுறவங்க.
நாளைக்கு.
ஆமா ஆமா, நாளைக்கு சாமி மூடி மண் ஓட்டுறவரு.
சரி.
அதுல காவலுக்கு வெள்ளப்பாண்டியும் இவரையும் காவலுக்கு போடுறது.
ம்.
ஆமா,
எப்படி அந்த ஊர்ல தீ பிடிக்க போகுது நல்லா தெரியுது. ஏன்னா இவங்க பண்ற சரியில்லை. ஊர் பெரிய மனுஷனா இருந்துகிட்டேன்
ஆஹ்
ஒரு கட்டுப்பாட்டை வைக்க நம்ம மண்ணுலயே விஷயத்துல மண்ணவே நோடி திக்கணும் அவசியம் கிடையாது. எந்தெந்த கம்மாயில அள்ள போறாருங்க?
புதுக்கமாதான் புதுக்கமாதான்.
புது கம்மா தானே?
அவன் அன்னைக்குதான் வண்டி போய் வந்து அவனத்தை தறி கொடுக்கல சொல்லிட்டு போயிட்டார்ல.
ம் ம் இப்ப அவரு அவரு எடுத்துக்கிறாங்க சொல்றாங்க.
கலங்கு முறியா வந்து போயிட்டாலடா.
ம். சீமானை நம்ம இழுக்கவே இல்லையே. சீமான் வந்து நான் கொள்கையில தான் இருக்கேன், சீமான் கொள்கையில. அதுக்கு நான் கட்சி எதுக்கு இழுக்கணும்? அது தேவையில்லாம வேலை அந்த ஆளுகளுக்கு.
சீமா கட்சி சீமா கட்சின்னு விட்டு சீமா கட்சியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க அவங்க.
ஓ, சீமான் கட்சிக்காரர் பாத்துக்கிறாரு அவருக்கு.
ஆமா, பெரிய ஆளுங்க மேல பழக்க வழக்கம் இருக்கும்டா, அதனால சொல்லுவாங்கடா.
ம் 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 ம்
அவங்க பெரிய இடத்துல டிஎம்கே நாங்க மேல இருக்கிற பழக்க வழக்கம் இருக்கும்ல, அவங்க மாவட்ட தலைவர் அவங்க மாவட்ட தலைவர் பழக்க வழக்கம் இருக்கும்ல.
இருபது அடி போச்சு, இருபது அடி இருபத்தொரு அடி போச்சு, இன்னும் அள்ளணும்டா அது பாறை தானே தோண்ட போறீங்க.
பாறைதான் தோண்ட போறாங்க, தோண்ட போறாங்கன்னா பாறைதான் தோண்ட போறாங்க.
ம்
கேட்டா மூணு அடிக்கு மேல நாங்க அஞ்சு அடிக்கு மேல அள்ள மாட்டோம்னு நம்மகிட்ட சொல்றியா?
ம் ம்.
ஆனா போடுறது போடுறதா செய்வேன்.
சரி சரி சரி, பாத்துக்கோ. சரி சரி சரி. அண்ணாச்சி அண்ணாச்சி சொன்னா கேட்க மாட்டாரு, பாசமா சொன்னா கேட்க மாட்டாரு.
பாசத்துக்கு வேலை கிடையாது.
அதாவது என் பாச சொல்ல மாட்டா, கேட்க மாட்டாரு. அண்ணாச்சி வேற ரவுண்ட்ல போட்டுருக்காரு, பாத்துக்குவோம்.
சரி சரி.
அண்ணாச்சியை பாத்துக்குவோம்.